முதல் மிஸ்டேக் வந்து அவர் வந்து என்ன பண்ணியிருந்திருக்கலாம், நான் அதிமுகவுக்கு தப்பு வந்து திமுக ரேஞ்சில் பயங்கரமா தெரியாது, அது வந்து லூசுத்தனமா தான் தப்பு பண்ணும். திண்டுக்கல் லியோனி துணைவேந்தர் ஆகலாம், நயன்தாரா துணைவேந்தர் ஆகலாம். நம்ம மூதறிஞர் பேர பேராசிரியர் அறிவு பெருந்தகை ஸ்டாலின் ஐயா என்ன பண்ணுவார், ரிஜெக்ட் பண்ணிடுவார், அவ்வளவுதான். இதெல்லாம் பார்த்தா எத்தனை முறை தான் அவரும் பாவம் வெக்கமான சூடு சொரணை இருக்குங்கிறதுக்காக செத்து போயிட்டே இருக்க முடியும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சியோ இல்லைன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தமிழகத்திலிருந்து சீட்டுக்காக annamalai ய வந்து பலியாக்குறாங்களா?
கொஞ்ச நாளைக்கு annamalai யை வந்து கிரிவலம் விட்டுருவோம். vijayக்கு திமுகவினுடைய அதிமுகவினுடைய பெண்கள் நாற்பது பிளஸ் வாக்குகள் இருக்கிறது.
அன்பு பாரதம் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் ஊடகங்கள்ல அனல் தெறிக்கும் விவாதங்கள்னா அங்க இவர் மறக்காம இருப்பாரு. அதை தாண்டி தன்னுடைய கருத்துக்களும் எதிரில் இருப்பவங்க மனசை புண்படாத வண்ணம் அதே சமயம் ரொம்ப ஆணித்தனமாக சொல்லக்கூடியதில் வல்லவர்னு சொல்லலாம். அவர் திரு ravi tds sir அவர்கள். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம், ரொம்ப மகிழ்ச்சி உங்க நேயர்களோட திரும்ப சந்திக்கிறதுல பேசுறதுல.
சார், ஆளுநர் அவர் வந்து வேந்தர் இல்ல, முதல்வர் தான் வேந்தர் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வருது. ஆளுநர் வேந்தர் இல்லையா? ஆளுநர் அந்த பத்து மசோதாக்களை இரண்டாம் முறை சட்டசபையில நிறைவேற்றி அனுப்பியதற்கு பிறகும் வித் ஹெல்துல வைத்ததுதான் இங்க குற்றமா? அந்த டைம் டிலே தான் காரணமா இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு வருவதற்கு?
இல்ல இல்ல முதல் முறை அவர் அனுப்பாம இருந்ததுல எந்த தப்பும் இல்லை. அவரு அது செய்வதற்கு அவருக்கு உரிமை இருக்கு, அதை கேள்வி கேட்கறதுக்கு கூட யாருக்கும் உரிமை இல்லை. ஆனா கோர்ட் வந்து தேவையில்லாம நடுவுல ரெண்டு மூணு வழக்குல எதுக்காக இதை வச்சிருக்கீங்க, இது முடிவெடுக்கிறதுக்கு இவ்வளவு நாள் ஆகுமா அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க.
ம். ம்.
இப்ப நான் வந்து எஸ் நோ அப்படின்னு சொன்னா போறோம் அப்படின்னு சொன்னா நான் நோ சொல்லியிருப்பேன். ஆனா நான் நோ சொன்னா திருப்பி அவங்க அனுப்பினா நான் எஸ்ன்னு சொல்லணும்.
ம்.
இதை விட முட்டாள்தனமா ஏதாவது இந்த உலகத்துல இருக்கா?
ம். ம்.
அதாவது முதல்ல வந்து நான் நோன்னு சொல்லணும், அது சட்டமன்றத்துக்கு போகும், உடனே திருப்பி வரும், நான் எஸ்ன்னு சொல்லணும்.
ஓகே. ம்.
இதுக்கு என்ன இருக்கு அர்த்தம் இல்லை, அந்த நோக்கு அர்த்தமே இல்லை இல்லையா?
ம்.
சோ அதனால அவர் என்ன பண்றாரு, அடிப்படையில அவர் வந்து வித்தல் பண்ணி வைக்கிறாரு.
ஆமா. ஓகே.
ஆனா எங்க ஒரு சின்ன தப்பு என்னை பொறுத்த வரைக்கும், அதாவது அவர் மிக சிறந்த அறிவாளி, அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அவர் பண்ணதுல ஏதோ ஒரு தப்பு ஏதாவது இருக்கலாம். இந்த சுப்ரீம் கோர்ட் உள்ள வர்றதுக்கு, ஒரு ஜனாதிபதிக்குள்ள ஒரு ஆளுநருக்குள்ள வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு எங்கேயாவது கொடுத்தாருன்னா அப்படின்னு சொல்றதா இருந்ததுன்னா, அந்த ஃபர்ஸ்ட் டைம் அவர் வந்து வித்தண்டு பண்ணார் இல்லையா, அதை வந்து சட்டசபைக்கு அனுப்பினார் இல்ல, அதுக்கு பதிலா அப்பவே அவர் வந்து ஜனாதிபதிக்கு அனுப்பியிருக்கணும்.
ம். ஆமா சார்.
இது என்ன ஆயிடுச்சுன்னா, அவர் திருப்பி அனுப்பிச்சா திருப்பி அனுப்பிச்சா அது உடனே அடுத்த நாளே சட்டசபை கூட்டப்படும், ராத்திரியோட ராத்திரியா எல்லாரும் வந்துருவாங்க, அதிமுகவும் வந்துரும், காலையில உட்காந்துக்கும், ஃபுல் ஸ்டாப் கமா பாஸ் பண்ணாம அதே திரும்ப அனுப்புவாங்கங்கிறது அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்.
ம்.
ஸோ அடுத்த நாள் சனிக்கிழமை அது வருது. அவர் வந்து அதை ஜனாதிபதிக்கு அனுப்புறாரு.
ம்.
இதுதான் ரெண்டாவது மிஸ்டேக். முதல் மிஸ்டேக் வந்து அவர் வந்து என்ன பண்ணியிருந்திருக்கலாம், நான் ஜனாதிபதிக்கு அனுப்பிட்டேங்க, இதுக்கப்புறம் நீங்க கோர்ட்ல முடிஞ்சா நீங்க ஜனாதிபதிகிட்ட கேள்வி கேட்டுக்கோங்கன்னு சொல்லியிருந்தா சுப்ரீம் கோர்ட்டால ஜனாதிபதி எல்லாம் கேள்வி கேட்க முடியாது.
பிரச்சனை கிடையாது.
அவர் வந்து இதை திரும்பி ரிஜெக்ட் பண்ணி அனுப்பினாரு தான் அப்படிங்கிறது தான் பிரச்சனை. இப்போ கோர்ட் என்ன பண்ணணும்னா, இப்போ நான் வந்து உதாரணத்துக்கு ஒரு ஆளை நான் கட்டி வச்சிருக்கேன் வீட்டுல. நான் வீட்டுல கட்டி வைக்கிறது தப்பு, ஒரு ஆளை வீட்டுல கட்டி வச்சுக்கிறது தப்பு, போலீஸ் ஸ்டேஷன்ல தான் அவனை ஒப்படைக்கணும். நான் ஏன் கட்டி வச்சிருக்கேன்னா, என் வீட்டு நகையை அவன் திருடிட்டான்னு நினைக்கிறேன். அவன் திருடிருக்காங்கிறது அவனுடைய சரித்திரத்தை பார்த்தா தெரியுது. நான் வந்து நீ உண்மையை சொல்ற வரைக்கும் நான் விட மாட்டேன். ஏன்னா போலீஸ்க்கு போனதுக்கு அப்புறம் உண்மையை சொன்னா பாதி நகை தான் திருப்பி வருங்கிற ஒரு பயத்துல நான் கட்டி வச்சிருக்கேன். இதுல ஏதாவது தவறு இருக்கா? சத்தியமா தவறு இல்லை. அப்ப நீ கட்டி வச்சது தப்புன்னு திருடன் அவுத்து விடுன்னா எனக்கு என் நகையை அவன் திருப்பி கொண்டு வந்து கொடுப்பான், அது போயிடுவான்ல, திருடன் ஓடி போயிடுவான்ல. அப்படி இவங்க என்ன பண்ணிருக்கணும், சுப்ரீம் கோர்ட்டு இந்த பத்து விஷயமும் ஒரே மாதிரியான விஷயம் தானே. யூனிவர்சிட்டியில ஆஹ் வேந்தராக கவர்னர் இனி தொடரக்கூடாது, முதலமைச்சர் தொடரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தானே. அதை அவர் நிறுத்தி வைத்ததற்கு நியாயமான காரணத்தை அவர் எடுத்து சொல்றாரு. இந்த மாதிரி கல்விங்கிறது அரசியல்வாதிகளுக்குள்ள போகக்கூடாது, ஏற்கனவே யூனிவர்சிட்டி எல்லாம் கெட்டு குட்டிச்சவராய் நிக்குது. துணைவேந்தர்கள்லாம் ஒரு முறை உங்களுக்கு தெரியும், சசிகலா அம்மா வந்து போய் வாசல்ல நின்று, அம்மா நீங்க வந்தாதான் நாடு நல்லா இருக்குமா, நீங்க தான்மா ஜெயலலிதா அம்மா, நீங்க தான்மா மாரியாத்தா, நீங்க தான் காளியாத்தான்னு வாசல்ல நின்றுட்டு இருந்தாங்க துணைவேந்தர்கள். அப்போ ஃபோர்ஸபிளாகவே, ஏன்னா அதிமுகவுக்கு தப்பு வந்து திமுக ரேஞ்சில் பயங்கரமா தெரியாது, அது வந்து லூசுத்தனமா தான் தப்பு பண்ணும். ஸோ அங்க போயிட்டு நின்றுட்டாங்க. இதெல்லாம் நாம பாக்குறோம், ஐயோ அரசியல்வாதி உள்ள வந்தா ரொம்ப சிக்கலாயிடும் நாம நினைக்கிறோம். பட் கோர்ட் ஏன் அதை நினைக்கலன்னு தெரியல. அவுத்து விடு, உன்னை யார் கட்டி வைக்க சொன்னா அப்படின்னு கேட்டா அவுத்து விட்டா அவன் ஓடி போயிடுவான், என்னங்க அவன் கொடுப்பான், உங்க அப்பா நான் கொடுப்பான் அப்படிங்கிற கேள்வி இந்த இடத்துல வருது. இப்ப என்ன ஆகும் இதனால அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு திமுக சந்தோஷமா இருக்கலாம். நான் ரஜினி டைலாக்கை தான் எப்போதும் சொல்லுவேன், கெட்டவங்களுக்கு ஆண்டவன் அள்ளி கொடுப்பான், கடைசியில கவுத்து விட்டுருவான், நல்லவனை சோதிப்பான் ஆனா காப்பாத்திடுவான் அப்படிங்கிற அடிப்படையில அவங்க வந்து இன்னைக்கு ஜாலியா இருக்கட்டும். நாளைக்கு இதை வந்து இதே கேஸ திருப்பி ஃபைவ் மெம்பர் அல்லது செவன் மெம்பர் பெஞ்சு கொண்டு போனா அவங்க என்ன பண்ணுவாங்க, கட்டி வச்சது தப்பு அவுத்து விடு அப்படின்னு தான் அவங்களும் சொல்லுவாங்க. ஏன்னா நீதிமன்றத்துக்கு ஒரே மாதிரி தான் பேச தெரியும், வெவ்வேறு விதமா பேசும், அது கதை வேற. ஆனா இந்த மாதிரி சட்டப்பூர்வமா பேசுறதா இருந்தா அப்போ அதுக்கு பதிலா என்ன பண்ணணும், நீ மத்த கதையை பேசுனதெல்லாம் நியாயம், தக்க வச்சது தப்புன்னு நீ சொன்னது நியாயம், திருப்பி ஜனாதிபதிக்கு அனுப்பினது தப்புன்னு, அதுதான் ஆக்சுவலா தப்பு. அம்பேத்கர் எழுதுனதுல வந்து ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்ன்ட்டார். ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்னா என்ன அர்த்தம், இன்பநிதி முதலமைச்சரா வர வேண்டிய சாபக்கேடு இருந்ததுன்னா அது வரைக்கும் கூட வச்சிருக்கலாம், அதுதான் ஆஸ் சூன் அஸ் பாசிபிள். ஆனா ரெண்டாவது முறை வந்தா அதை பாஸ் பண்ணணுங்கிறதுல இவர் வந்து ஜனாதிபதிக்கு அனுப்பிச்சது விதிமீறல். இந்த விஷயத்தை பயன்படுத்தி அவங்க தப்பு பண்ணிட்டாங்க. சோ அதனால கோர்ட்டுக்கு திரும்ப போகிறதா இருந்தா, அப்பீலுக்கு போகிறதா இருந்தா, இந்த முப்பது நாள் அறுபது நாள் கதையெல்லாம் நீ என்ன சொல்லி கொடுக்காத, உன்னுடைய ஒரு ஒரு வழக்குக்கும் நீ எத்தனை வாய்தா கொடுக்குற, ஒரு தீர்ப்பை கொடுக்கறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுற, அவன் கல்யாணம் பண்ணிட்டு பையனை பையனுக்கு பிரசவத்துக்கு போயிட்டதுக்கு அப்புறம் அவனுக்கு வந்து நீதி கிடைக்குது, அதனால நீ வந்து காலக்கேடை பத்தி எல்லாம் எங்களுக்கு சொல்லி கொடுக்காத, முப்பது நாள் தொண்ணூறு நாளுங்கிறது ஸ்குவாஷ், அதுக்கு உனக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு பாராளுமன்றத்தின் உதவியோட கண்டிப்பா அவர் வந்து எடுத்து சொல்லலாம். சோ இதுல என்ன பண்ண முடியும்னு கேட்டீங்கன்னா, அந்த திருடன் ஓடினது ஓடினதுதான். நம்ம பேராசிரியர் பெருந்தகை பெருமகனார் மூதறிஞர் ஸ்டாலின் ஐயா இனிமேல்ட்டு யூனிவர்சிட்டியில பிரசர் அது வேந்தரா இருக்க போறாருங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அங்கேயும் ஒரு பிரச்சனை என்ன இருக்குன்னா, ஒரு ஒரு யூனிவர்சிட்டியும் இதை வந்து தன்னதை வந்து மாத்தணும். அதாவது வந்து வேந்த கவர்னருக்கு பதிலா முதலமைச்சர் இருக்கலான்னு மாத்தணும். அந்த மாற்றல் வேலை பண்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. ஒரே நாள்ல ஒன்பது யூனிவர்சிட்டிக்கும் ஐயா கொஞ்சம் உடம்பு சரியில்லாதுங்கிறதுனால சைக்கிள்லாம் ஓட்டுவாரு, ஆனா கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அப்போ ஒரே நாள்ல ஒன்பது யூனிவர்சிட்டியில சுப்பு டுப்பு டுப்புன்னு தட்டி அவர் வேந்தர் ஆயிடுவார். இவ்வளவுதான் நடக்கும். திண்டுக்கல் லியோனி துணைவேந்தர் ஆகலாம், நயன்தாரா துணைவேந்தர் ஆகலாம். ஆஹ் இவங்க நல்ல சிறந்த பாடகி இருக்காங்களே, அவங்க பேர் மறந்து போச்சு எனக்கு, அவங்க கூட துணைவேந்தர், யார் வேணாலும் துணைவேந்தர் ஆகலாம். இப்போ அவ்வளவுதான் இதுல நடக்க போற அசிங்கம். இதையெல்லாம் மாநில சுயாட்சிங்கிற பேர்ல நானும் நீங்களும் மறந்துட்டு உட்காரணுங்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு. ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன், தாத்தா பழைச்சிட்டாருன்னு நீ சந்தோஷப்படு, தாத்தா செத்து போகணும்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு என்ன கேட்டா, ஐயா தாத்தா பொழைச்சிட்டு கையெழுத்து எல்லாத்தையும் அந்தமா பேர்ல எழுதி வைக்க போறாரு, அதுக்கு அவர் போனாலே தப்பு கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன்னா அதுல தப்பு இல்லை. மாநில சுயாட்சிங்கிற பேர்ல கல்விக்கூடங்கள் வந்து இந்த மாதிரியான ஆட்களுடைய தலைமைக்குள்ள வர்றதுங்கிறது வேதனையான ஒரு விஷயம்.
சரி, இப்போ இப்படிலாம் இருக்கும்போது யூஜிசி கிராண்ட், யூஜிசி கிட்ட இருந்து நம்ம வந்து ஒரு மானியம் வாங்குறோம், அதை பொறுத்துதான் இந்த யூனிவர்சிட்டிகள்லாம், அதுல ஒரு யூனிவர்சிட்டியோட ஒரு பார்ட் வந்து யூஜிசில இருந்து கொடுக்கப்படுற அந்த கிராண்ட்ல இருக்கு அப்படிங்கிறது ஒரு புரிதல். ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, இந்த துணைவேந்தரை நியமனம் செய்வது வந்து ஆளுநர் வந்து அவர் விருப்பப்பட்டு அவர் சொந்தக்காரரையோ இல்ல அவருக்கு வேண்டியவரையோ இல்ல அவருக்கு அவர் சார்பான ஆட்களையோ அந்த இடத்துல நியமிக்க போறது கிடையாது. யூஜிசி பரிந்துரைப்படி வேறொரு நபரை, யூஜிசி பரிந்துரை செய்யும் ஒரு நபரை வைஸ் சான்சலர் அந்த குழுவுல வந்து இடம்பெறணும் அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக முன்வைக்கப்படுது. அப்போ அதுல என்ன பிரச்சனை? அவங்க கிட்ட இருந்து நிதி வரும்போது ஏன் அவங்க சொல்ற ஆளை நியமிக்க கூடாது?
இல்ல இல்ல இது ரொம்ப சுலபமான பிரச்சனை. திமுக இந்த விளையாட்டெல்லாம் ரொம்ப ஜாலியா விளையாடிடும். பிரச்சனை என்னன்னா, யூஜிசியிலிருந்து பரிந்துரைக்கப்படுகின்றவர் மூன்றில் ஒருவராக இருக்க வேண்டும். அந்த மூன்றில் ஒருவரை வேந்தர் தேர்ந்தெடுப்பார்.
ம்.
இப்ப வேந்தர் யாரு?
ம்.
பேராசிரியர் பெருந்தகை மூத மூதறிஞர் அறிவாளி ஸ்டாலின் ஐயா தானே வேந்தர். அவர் நீ யூஜிசியை வச்சுக்கிட்டாலும் ரிஜெக்ட் பண்ணலாம். யூஜிசியை கொண்டு வந்துட்டு மூணுல ஒருத்தரா கொண்டு வந்துட்டு அவர் ரிஜெக்ட் பண்ணிடுவாரு. இதெல்லாம் கிடையாது, நாங்களாம் எவ்வளவு படிச்சிருக்கோம் தெரியுமா, நாங்க உலகத்துக்கே பாடம் எடுத்தவங்க அப்படின்லாம் சொல்லி யூஜிசியை ஒரு ஒருவனையும் ரிஜெக்ட் பண்ணலாம். ஆனால் அந்த மூணில் ஒருவராக நான் யூஜிசியை கன்சிடர் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்புகள் நம்ம பேராசிரியர் மூதறிஞர் ஸ்டாலின் ஐயாவுக்கு இருக்கு அப்படின்னு வந்தால் அங்க யூஜிசி கேஸ் போட முடியும். அப்ப என்ன சொல்ல முடியும், இவங்க வந்து எங்களுடைய நாமினியை கன்சிடர் பண்ணாமையே பண்றாங்கன்னு ஒரு கேஸ் போட முடியும். அந்த கேஸ் ரொம்ப நாள் நடந்து அவருடைய பையனுடைய பேரன் பிறந்துக்கிறதுக்காக போற வரைக்கும் கேஸ் நடந்துகிட்டே இருக்கும். அது வரைக்கும் நம்ம வந்து வேந்தர் துணைவேந்தர் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் மூணில் ஒருவராகத்தான், உங்க கேள்விக்கான பதில் மூணில் ஒருவராகத்தான் யூஜிசியை வைக்கணும். இப்ப அது கூட வைக்கல, நாளைக்கும் வைக்க மாட்டாங்க. யூஜிசி கேஸ் போட்டு எப்பயாவது ஜெயிச்சுட்டு வந்தது அப்படின்னு சொன்னா அந்த மூணில் ஒருவரை இவர் ரிஜெக்ட் பண்ணிடுவார். நம்ம மூதறிஞர் பேரா பேராசிரியர் அறிவு பெருந்தகை ஸ்டாலின் ஐயா என்ன பண்ணுவார், ரிஜெக்ட் பண்ணிடுவார், அவ்வளவுதான். அதுல என்ன பண்ண முடியும்? சட்டம் ஜனநாயகத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய மட முட்டாள்தனம் என்னன்னு சொன்னா, சரியா தப்பு பண்ணலாம், சரியா தப்பு பண்ணலாம், ஆமா கரெக்டா பண்ணலாம், அதுல ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
தப்ப சரியா பண்ணலாம்.
அதுதான் ஜனநாயகத்துல ஒரே ஒரு தலைவிதி.
இது வந்து ஒரு அரசமைப்பு சட்டத்துக்கே எதிரானது, விரோதமானது, அந்த மாதிரி போக்கு இல்லையா இந்த தீர்ப்பு?
அதனாலதான்
இந்த மாதிரியான
ஏங்க ஆயிரம் கோடி ரூபாய்க்கு டாஸ்மாக்ல ஊழல் பண்ணவர் வந்து சொல்றாரு, கவர்னருக்கு எதிராக கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துருச்சு, அவருக்கு வெக்கமான சூடு சொரணை இருந்ததுன்னா ரிசைன் பண்ணிட்டு போகணும்னு திமுகல இருந்து பேசுறாங்க. அப்ப ஆயிரம் கோடி ஊழல் ஊழல் பண்ண ஒருத்தர் முத ஊழல் பண்ணதாக குற்றச்சாட்டு தான் இன்னைக்கு அவர் முதலமைச்சரா இருக்காரு. நாளைக்கு தீர்ப்பு வந்தா என்ன பண்ணுவார்? அவருடைய அமைச்சர் நானூத்தி பதினேழு நாள் ஜெயில இருந்துட்டு வர்றாரு, அவர் என்ன பண்ணுவாரு? அவருடைய அவருடைய தம்பி செல்வகுமார் வந்து இன்னைக்கு வந்திருக்காரு, அசோக் குமார் சாரி இன்னைக்கு வந்து வந்திருக்காரு.
அசோக்குமார்.
அவர் இவ்வளவு நாளா உளவுத்துறை எப்படி கண்டுபிடிக்காம இருந்தது? உளவுத்துறைக்கு தெரிஞ்சே அவர் ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தாரா? இதெல்லாம் பார்த்தா எத்தனை முறை தான் அவரும் பாவம் வெக்கமான சூடு சொரணை இருக்குங்கிறதுக்காக செத்து போயிட்டே இருக்க முடியும். அந்த மாதிரி இந்த அரசியல் எல்லாம் நமக்கு ஒரு அளவுக்கு மேல தமாஷா எடுத்துட்டு விட்டுற வேண்டியதுதான்.
சார், நீங்க நிறைய சொல்றீங்க, பேசுறீங்க. அந்த வார்த்தைகள் வந்து கொஞ்சம் வேகமா இருக்கு, கொஞ்சம் வருத்தமா இருக்கு. அதெல்லாம் தாண்டி ஆஹ் இதுல இருக்கிற உண்மையும் ஓரளவு புலப்படுற மாதிரிதான் இருக்கு. ஏன்னா வந்து ஆஹ் இது வந்து தவறு. நம்ம வந்து முதல்வர் முதல் மாநிலத்தை சார்ந்த ஒருவரே வந்து அந்த அந்த பதவியோ இல்லைன்னா அதை சார்ந்ததை எடுக்கும் போது கரெக்டான ஒரு விஷயம் வந்து அந்த இடத்துல நடைபெறாது அப்படிங்கறத எங்களால புரிஞ்சுக்க முடியுது. ஆஹ் சார், அடுத்த விஷயத்துக்கு போவோம். தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி
இல்ல இல்ல அதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்லிடுறேன். நீங்க சொன்ன இதெல்லாம் நான் சொல்லல, கலைஞர் கருணாநிதி அவர்கள் நெஞ்சுக்கு நீதி நாலாம் பாகம் அதுல தெளிவா எழுதி ஜெயலலிதா அம்மாக்கு சொல்லியிருக்காரு.
ஆஹ் ஆஹ்
இதை பாருங்க, முதலமைச்சராலாம் எப்போதும் இப்ப முதலமைச்சர் வந்து வேந்தர் ஆகக்கூடாது.
ஆஹ்
இன்னைக்கு ராத்திரி நீங்க முதலமைச்சரா இருக்கீங்க, உங்களை மாடியில இருந்து தள்ளி விட்டுட்டா நாளைக்கு நீங்க வந்து இல்லாம போயிருவீங்க.
ம் ம்
அப்ப வந்து அந்த அந்த அடுத்த முதல்வர் தேர்ந்தெடுக்கப்படுற வரைக்கும் ஒன்றும் கையெழுத்து போட முடியாது, கல்விக்கூடங்கிறது இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படணும், நீங்க இருந்தீங்க நீங்க வேந்தரா இருந்தீங்கன்னா அது நல்லது இல்லைன்னு ஆளுநர் தான் இருக்கணும். சென்னாரெட்டி வந்து பெண்கள் எல்லாம் பயங்கரமா பாதுகாப்பா நடத்துவாரு, எல்லாரையும் அக்கா தங்கச்சியா பார்க்கக்கூடிய ஒரு அவர் கையில தான் இருக்கணும், உங்க கையில இருக்கக்கூடாதுன்னு சொன்னது கருணாநிதி ஐயா. சொன்னதாக எழுதியது கருணாநிதி ஐயா. எதுல? நஞ்சுக்கு நீதியில. சோ நான் எதையும் சொல்லல, அவர் தான் சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்கீங்க. சரி சார், எனக்கு கொஞ்சம் குழப்பமான ஒரு புரிதலாவே இருக்கு. நீங்க தப்ப சரியா செய்யணுங்கிற மாதிரி குழப்பமான புரிதலோட அடுத்த கட்டத்துக்கு நகர்றேன் சார்.
இல்லைங்க, கருணாநிதி ஐயா தான் திமுகவுக்கு சொல்லியிருக்காரு. கருணாநிதி ஐயா சொல்றதை ஸ்டாலின் ஐயா கேட்கல, அவ்வளவுதான். கேட்காத நிலையில அவர் இப்ப வேந்தராக போறாரு. யூனிவர்சிட்டி எல்லாம் பயங்கரமா பாடம் நடத்தும், அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது.
சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி கணக்குகள் பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில மாறிக்கொண்டிருக்க, இங்க வந்து எப்பவுமே ஒரு கட்சி, கட்சியை தாண்டி ஒரு தனிநபர் அப்படிங்கிறது இல்லாம கட்சிக்குள்ளதான் அந்த நபர் அப்படிங்கிறது தான் பொதுவாகவே எல்லா கட்சிகளும் விரும்புறது. அதுதான் ஒரு மிகப்பெரிய தேசிய கட்சியான பாஜகவும் விரும்பும். அப்படி இருக்கையில் பாஜகவில் ரொம்ப தெரிந்த முகமாக மக்கள் கிட்ட ஒரு கரிஷ்மாட்டிக் லீடர்னு சொல்லுவோம், நம்ம நிறைய பேசியிருக்கோம். அடுத்தது ஒரு ஒரு சாம் இருக்கிறவர், ஒரு மக்கள் கிட்ட எளிதா ரீச் அவுட் ஆறாரு, புள்ளி விவரத்தோட பேசுறாரு, ஐபிஎஸ் படி படிச்சிருக்காரு, நம்ம வீட்டு பையன் போல இருக்காரு, அடுத்த வீட்டு பையன் போல இருக்காரு, இப்படி பல விஷயங்கள்ல நம்ம சொல்லிக்கிட்டே போலாம் அவரோட பிளஸ். அப்படிப்பட்ட தமிழக பாஜக தலைவரான annamalai அவர்கள் மாற்றமா மாற்றம் இல்லையா அது ஒரு பக்கம் இருந்தாலும், அப்படி மாற்றுவதனால பாஜக இந்த இரண்டரை வருடங்கள்ல இன்வெஸ்ட் பண்ணது தமிழகத்துல வேஸ்டா போகாதா அவங்களோட டைம்?
இல்ல இல்ல கொஞ்ச நாளைக்கு சைவம் சாப்பிடுறவங்க ஜெயின்ல ஜெயின் மதத்தை தடவினா வெங்காயம் பூண்டு சாப்பிடாம இருந்தா என்ன ஆகும்? annamalai வந்து தலைவர் பதவிங்கிறது வெறும் வெங்காயம் தான் சொல்லிட்டாரு. கொஞ்ச நாளைக்கு அவர் வெங்காயம் பூண்டு சாப்பிடாம இருக்க போறாரு. எத்தனை நாளைக்கு? எடப்பாடி ஐயா என்ன சொல்றாரு? annamalai பேசினா தமிழ்நாட்டுல யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. முதல்ல என்ன சொன்னாரு? bjp யோட கூட்டணி வச்சா சிறுபான்மையினர் ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொன்னாரு. இப்ப என்ன சொல்றாரு? annamalai தலைவராக இருந்தார் சொல்றாரோ, சொன்னதாக சொல்றாங்களோ, இல்ல இங்க bjp க்குள்ளேயே நிறைய கேசுங்கெல்லாம் இருக்கு, அதுங்க ஏதாவது பொருளையை கிளப்பி விடுவதோ தெரியாது. ஆனால் ஆஹ் annamalaiங்கிறவர் இருந்தா அது வந்து சரியா வராது அப்படின்ன உடனே இப்ப அவரை வந்து ஒரு ஓரமா உட்கார சொல்றாங்க.
சார், இந்த இடத்துல நான் குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும் சார்.
இது வந்து
எனக்கு ஒரே ஒரு கேள்வி. நீங்க பெரிய அரசியல் விமர்சகர், நிறைய விஷயத்த புரிஞ்சு புரியாம சொல்றீங்க. ஆனா வந்து என்ன கேட்க விரும்புறேன்னா, இபிஎஸ் அவர்கள் சொன்னதுனாலேயே தமிழக பாஜக தலைமையை மாற்றுவதற்கான முயற்சியில் தேசிய தலைமை ஈடுபடுமா? இபிஎஸ் அவருடைய வேர்ட்ஸுக்கு அவ்வளவு வேல்யூ இருக்கா இந்த இடத்துல, இந்த கூட்டணிக்காக?
இல்ல இவ்வளவு
இல்லைன்னா அப்படி வந்து கூட்டணியோ இல்லைன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சியோ இல்லைன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தமிழகத்துல இருந்து சீட்டுக்காக annamalai ய வந்து பலியாக்குறாங்களா தமிழக பாஜ பாஜக ஜென்ரலா?
இல்ல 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 நான் ஒண்ணு சொல்லிடுறேன் முதல்ல உங்களுக்கு. bjp மாதிரியான கட்சியில யாருமே காரியகர்த்தாவாகத்தான் இருப்பாங்க.
ஆ.
உங்களுக்கு இன்னொன்னு சொல்றேன், இந்த மனிதம், இந்த உடல், இந்த ஆத்மா, இது எல்லாமே நிமித்த மாத்திரம்.
ம்.
இந்த நிமிடத்துக்கு என்னுடையது, அடுத்த நிமிடம் என்னோட இருக்கணுங்கிற அவசியம் இல்லைங்கிற நியாயமான விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடியவர். அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஓகே.
பீரோ வர்ஷிப்புங்கிறது எப்போதுமே இருக்காது, எப்போதுமே இருக்காது.
ம்.
கல்யாண் சிங்குக்கு இப்படித்தான் வந்து நிறைய பேர் கல்யாண் சிங்கை தூக்கினீங்கன்னா bjp யே முடிஞ்சு போயிடும் அப்படின்லாம் சொன்னாங்க. அதுல நியாயம் இருந்தது, உங்களுக்கு நியாயம் இருக்கும், ஞாபகம் இருக்கும். கல்யாண் சிங் தான் உத்தரப்பிரதேச சீஃப் மினிஸ்டரா இருந்தாரு. பாபர் மசூதி என்று அழைக்கப்பட்ட அந்த இடத்த வந்து அந்த இடத்துல கார் சேவா விஷயம் நடந்த போது அந்த கல்யாண் சிங் வந்து வெளியில போய் கட்சியை ஆரம்பிக்கிறாரு. கட்சியை ஆரம்பிச்சுட்டு திரும்ப bjp யில வந்து சேர்றாரு. இது வரைக்கும் bjp யில இருந்து ஐந்து டிஃபெக்டர்ஸ் இருந்திருக்காங்க. அதுல மூணு பேர் திரும்ப வந்து சேர்ந்துட்டாங்க. அதுல ஒருத்தர் கல்யாண் சிங். ஸோ இந்த மாதிரி எல்லாம் ஒண்ணு ஆகணும்ன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடாதுங்கிறது bjp யில இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு நல்லா தெரியும், நம்பர் ஒன். ரெண்டாவது, பண்டி மாதிரியான ஒரு தலைவரை தெலுங்கானால இருந்து தூக்கிட்டு அதனால தெலுங்கானாவே இப்ப நமக்கு இல்லாம போய் டிஆர்எஸ் உடைய எதிர்வாக்குகள் எல்லாம் ரேவந்த் ரெட்டி மூலமா ராகுல் காந்திக்கும் பிரியங்கா காந்திக்கும் போன மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதற்கு bjp ஒரு காரணமா இருந்தது.
ம்.
அதனால bjp க்கும் தெரியும். இன்னும் சொல்ல போனா மோடியை வந்து மோடி வந்து யாரையும் வெறுக்க மாட்டாரு. ஆனால் உங்ககிட்ட தப்பு இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவரை நீங்க பாக்குறதுக்கு சாத்தியங்களே கிடையாது. கடவுளாவது உங்களுக்கு சிலையாக விக்கிரகமாக காட்சியெல்லாம் தருவாரு ஒழிய, ஆனா மோடியை வந்து அவ்வளவு ஈஸியா பாத்திர முடியாது. பிடிக்கலன்னா பார்க்க முடியாது, அவ்வளவுதான். யாரையும் வெறுக்கிறவர் இல்லை, ஆனா பிடிக்கலன்னா பார்க்க முடியாது. அப்போ அந்த ராமேஸ்வரத்துல annamalai ஜி எப்படி கூட இருந்தாருங்கிறதெல்லாம் நம்ம பாக்குறோம். இப்ப என்ன பிரச்சனைன்னு கேட்டா, திமுக மிகப்பெரிய சக்தியா,
சார் ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம். அடிக்கடி குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும். நீங்க இதுல என்ன சொல்றீங்க? ராமேஸ்வரத்துல annamalai ஜி எப்படி இருந்தாரு பார்க்க முடியும்னா, அவருக்கு பின்னாடியே இருந்தாரு. அததான் நாங்க பார்த்தோம் ஊடகங்கள்ல.
ஆமா
இதை எப்படி எடுத்துக்கிறது? நீங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல நீங்க அதை எப்படி எடுத்துக்கணுங்கிறதுக்கு உங்களுக்கு annamalai யே ஹெல்ப் பண்ணியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, நான் மோடிங்கிறவரை பார்த்து தான் நான் வந்து இந்த கட்சிக்குள்ள வந்தேன், மோடியோட இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் கட்சிக்குள்ள வந்தேன்றாரு.
சரி சொல்லுங்க. ம்.
அது வந்து ஒரு சின்ன முரண். சித்தாந்த ரீதியாலாம் நான் பார்த்து இங்க வரல, மோடிங்கிறதுக்காக தான் வந்தேங்கிற வார்த்தையை annamalai எங்கேயோ ஸ்லிப்ல விட்டுட்டாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா bjp ங்கிறது சித்தாந்த ரீதியாகத்தான் நீங்க இருக்க முடியும், இல்லைன்னா வேற பிரயோஜனமே கிடையாது. பட் எனியோ அதெல்லாம் சின்ன சின்ன ஸ்லிப்ஸ். கேள்வி என்னன்னா, annamalai அப்படிங்கிறவரை வந்து கொஞ்ச நாளைக்கு இருங்க அப்படின்னு ஒரு புளியத்தான் சொல்ல முடியும், கொசுவை சொல்ல முடியுமா? கொஞ்சம் பதுங்கிக்கன்னு கொசுவை சொல்ல முடியுமா? அது திருப்பி வந்து கடிக்கும். கையில அடிச்சீங்கன்னா காலில் கடிக்கும். அதனால கொசுவுடைய வாழ்க்கை வந்து அல்பமானது, அற்பமானது. ஆனா ஒரு புளிய சொல்ல முடியும், ஐயா கொஞ்சம் உட்காரு. நோக்கம் என்னன்னா, திமுக கொஞ்சம் டான்ஸ் அதிகமா பண்றாங்க, முன்னெல்லாம் போலி நாஸ்திகம் பேசுற மாதிரி போலி பிரிவினைவாதம் பேசிட்டு இவங்க மட்டும் நல்லா இருந்தாங்க. பன்னிரெண்டு குறுநில மன்னர்கள், இவர் ஒரு பேரரசர், இவங்க வீட்டுல கரெக்டா ஆண் வாரிசாகவே வந்துகிட்டு இருக்கும். இவங்க இவங்களுக்காக ஒரு தொண்டர் படை வந்து வெக்கமான சூடு சொரணை இல்லாம உதயநிதி பாஷையில ஓட்டு போடுவாங்க.
ஆனால் இப்போ அவங்க சீரியஸாகவே பண்றாங்க. தென்னகத்தை சேர்க்கணுங்கிற ஒரு பொசிஷனுக்குள்ள வர்றாங்க. இந்தி கூட்டணியை சேர்க்கும் போது எங்களுக்கு கவலை கிடையாது, அங்க மமதாவோ கெஜ்ரிவாலோ கெடுத்து குட்டிச்சவர் ஆக்கிடுவாங்கன்னு நல்லா தெரியும். ஆனா தென்னகத்துல அப்படி கிடையாது. தென்னகத்துல இந்த நாலு பேரும், அதுல வந்து மூணு வந்து காங்கிரஸ் சார்ந்தது தானே, ஒண்ணு கம்யூனிஸ்ட், அதுக்கு வேற வழியே கிடையாது. இன்னொன்னு வந்து இவரு நம்ம கர்நாடகால இருக்கக்கூடிய சிவகுமார், ரேவந்த் ரெட்டி, இவங்கெல்லாம் தானே. ஸோ இவங்க எல்லாருமே பணக்காரர்கள்ங்கிறதுனால இவங்க ஒண்ணு கூடினா தென்னகம் வாசஸ் வடக்குங்கிற ஒரு பிரச்சனை வரும். இப்பவே திமுகவை வேரோட தூக்கி போட்டு அழிச்சாதான் இது வந்து நல்லதுன்னு சொல்லி அமித்ஷா இறங்குறார். ஒரு உளவுத்துறை அமைச்சர் இறங்குறார். இறங்கும் போது சின்ன சின்ன விஷயம், இப்ப எடப்பாடிக்கு என்ன பிரச்சனைன்னா அவரை தலைவரா ஏத்துக்கிறதே பெரிய விஷயம். இதுல annamalai யோட போட்டி போட சொன்னா அவர் என்ன பண்ணுவாரு? அப்போ வந்து நம்ம இவன் சிவகார்த்திகேயன் ஒரு படத்துல பாக்ஸிங் போடுவானே, அந்த மாதிரி வந்து அந்த அந்த ஆளையே ஆஹ் இல்ல ரெமோ இல்ல ரெமோ இல்ல அதுக்கு முன்னாடி ஒரு படம் பாக்ஸிங் போடுவாரு.
ரெமோ சொல்றீங்க, ரெமோ ரெமோ சொல்றீங்க, ரெமோ ரெமோ
அதுல வந்து பெரிய வீரனோட சண்டை போடுறதுக்கு சொல்லுவாங்க.
மான் கராத்தே சொல்றீங்க சார், மான் கராத்தே சொல்றீங்க.
ஆஹ் ஆஹ் ஸோ மான் கராத்தேல எங்களுக்கு சிவகா எங்களுக்கு வந்து அந்த ஆளோடலாம் பண்ண முடியாது, நான் தான் சிவகார்த்திகேயன் ஜெயிச்சாகணும், என்னுடைய நோக்கம் வந்து தமிழகத்துல மீண்டும் வரணும், அதனால கொஞ்சம் சிவகார்த்திகேயனை சாரி annamalai யை ஒதுங்க சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கலாம். இது யூகம் தான், நான் வேற எதுவும் சொல்ல விரும்பல. ஏன்னா அதுக்கப்புறம் செங்கோட்டையன் போய் பேசியிருக்காரு, நிறைய பேர் பேசியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் போட்டிருந்தா யாருமே ஒத்துருக்க மாட்டாங்க. உனக்கு உன் மேல நம்பிக்கை இருந்தா நீ மேல வர போற, அடுத்தவனை ஒழிச்சிட்டு தான் வரணும்ன்றதுக்கு நீ என்ன திமுகவா அப்படிங்கிற கேள்விதான் அதிமுகக்குள்ள வந்திருக்கும். எது எப்படி இருந்தாலும் annamalai அவர் தான் முடிவு எடுத்திருக்காரு. இப்போ உண்மையை சொன்னா அவர் தான் முடிவு எடுத்திருக்காரு. அவர் தான் உங்ககிட்ட வந்து சொல்றாரு, ஐயா இதெல்லாம் வெறும் வெங்காயம், கொஞ்ச நாளைக்கு நான் ஜெயின மதத்துக்கு போறேன், வெங்காயம் போட்டெல்லாம் சாப்பிட போறது இல்லை, திருப்பி வந்துடுறேன். அப்படி திருப்பி வந்துடுறேங்கிறது வந்து கால சூழல் தான். அவரு திரும்ப வரும்போது யாரா வர போறாருங்கிறது யாருக்கும் தெரியாது. ஸோ அதனால என்னை பொறுத்த வரைக்கும் உங்க உங்க இதை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களுக்கு நான் சொல்றேன், ஆஹ் குருமூர்த்தி ஐயா சொன்னதை தான் சொல்றேன், யாரோ சொன்னதை தான் குருமூர்த்தி ஐயா சொன்னாரு. I think Arun ஜேட்லியோ வேற யாரோ சொன்னதா சொன்னாங்க. ஒரு தீயை அழிக்கணும்னு நினைக்கும் போது காவேரி நீரையும் கிருஷ்ணா நீரையும் கங்கை நீரையும் தான் தேடணுங்கிற அவசியம் கிடையாது. சாக்கடையை வைத்து கூட அழிக்கலாம், தீயை அழிக்கணும், அவ்வளவுதான் இதனுடைய நோக்கம் அப்படிங்கிற அடிப்படையில பார்க்கணும். இதை விட்டுட்டு நான் இன்னும் டீட்டெயிலா அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன்னா அதிமுக வாக்கு bjpக்கோ bjp வாக்கு அதிமுகவுக்கோ வராமல் போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால விட்டுருங்க, அது மட்டுக்கு நல்லது நடக்கும். ஏன்னா அமித்ஷாக்கு தெரியும், இத்தனை மாநிலங்கள்ல ஆஹ் ஜெயிக்க வைக்கின்ற அமித்ஷாவுக்கு என்ன பண்ணணுங்கிறது தெரியும், bjpக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஸோ அதனால அமைதி காப்பதை தவிர வேற எதுவும் கிடையாது. கொஞ்ச நாளைக்கு annamalai யை வந்து கிரிவலம் விட்டுருவோம்.
சார், அடுத்ததா ஒரு விஷயம் உங்ககிட்ட நான் பேசணும்னு ஆசைப்படுறேன். இறுதியா இந்த பாஜக என்டிஏ கூட்டணி annamalai இருக்காரு இல்ல, அது வேற விஷயம். அதை தாண்டி நாதாகா நாதாகாவை இந்த பாஜக என்டிஏ கூட்டணிக்கு வருவதற்கான இல்ல அவங்கள வந்து வர வைப்பதற்கான முயற்சிகள் நிறைய நடைபெறுவதை பார்க்க முடிகிறது. போற போக்குல தவெக கூட வந்தாலும் ஆச்சரியப்படுத்துக்குள்ள போல இருக்கே.
இல்ல இல்ல நாத்தாக்கா வர்றதுங்கிறது வந்து தாவேக்காங்கிற ஒரு கட்சி உதயமாகி அவங்களுக்கு நாத்தாக்காக்கு பணம் வந்துட்டு இருந்ததெல்லாம் தாவேக்காக்கு போகுதுங்கிற ஒரு சூழ்நிலையிலையும் அது கிறித்துவ அமைப்புகளுடைய பணங்கள் தான் போகுது.
ஆ. ஆ. சார், அத வாக்கு போகலையா?
இல்ல இல்ல அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இவருடைய ஸ்டா ஒரு seeman ஐயாவுடைய வாக்காளர்கள் எல்லாமே எட்டு கயிறு சுத்தினவங்க மாதிரி, அவங்களுக்கு வேற எதுவுமே தெரியாது. உதாரணத்துக்கு சொல்றேன், மாரியத்தா கோயிலுக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை போய் கூழ் ஊத்திட்டு வரணும் அப்படின்னா கண்ணை மூடிட்டு போய் பண்ணிட்டு வர்ற மாதிரி நேர்ந்து விட்டவங்க மாதிரியான ஆட்கள் தான் நாதாக்காவை பொறுத்த வரைக்கும். இல்லைன்னா கரெக்டா ஓட்டு போடுறது, பதிமூணாயிரத்துக்கு மேல தாண்டாம இருக்கிறதுங்கிறதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஸோ நாத்தாக்காவை விட்டுருங்க. அவங்க வந்து நான் எப்போதுமே சொல்லுவேன், ஓட்டு போடாதவங்களை நீங்க திட்டுற மாதிரி நாத்தாக்காவுக்கு ஓட்டு போடுறவங்களை திட்டிட்டு விட்டுருங்க. உங்களை உங்களால எதுவும் மாற்றவே முடியாது, அவர் அப்படித்தான். அப்போ அவருக்கு வந்து ஒரு சுச்சுவேஷன் வருது தவெக வந்ததுனால. அந்த டைம்ல அவர் ரஜினியை போய் சந்தித்ததற்கு காரணம் அதுவாக இருக்கலாம், எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஆனால் bjpக்குள்ள அவர் வர்றதுல எந்த குழப்பமும் அவருக்கு இல்லை. ஏன்னா தமிழ் தேசியம்னு அவர் எவ்வளவு தூரத்துக்கு சொல்றாரோ அந்த அளவுக்கு திராவிடத்தை மறுக்கிறாரு. திராவிடத்தை மறுக்கிறவர் அடுத்தது எதை மறுக்கிறாரு? தேசியத்தை மறுக்கலாம், தேசியத்தை மறுக்கலாம். சோ இதுல bjpக்கும் திமுகவுக்கும் அவருக்கு ஒன்றும் வேலை கிடையாது. சோ அவரும் என்ன பண்றாரு, அழிக்கப்பட வேண்டியது முதல்ல திமுக தான் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாரு. ஏன்னா அவரே உங்களுக்கு பலமுறை சொல்லியிருக்காரு, அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது ஒரு நடிகை வந்து அவர் அவரை அசிங்கப்படுத்தல, ஆனா திமுக ஆட்சி இருக்கும்போது ஒரு நடிகை வந்து அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னால் அவருக்கு கோபம் நேச்சுரலி திமுக மேல வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அந்த அடிப்படையில அவர் பாமக பாஜக கூட்டணிக்கு வர்றாரு. தவெக வர முடியுமா அப்படிங்கிற கேள்வியை நீங்க கேட்கறீங்க. இங்கதான் நீங்க அமித்ஷாவுடைய கேம் பிளான் பார்க்கணும். அவர் செஸ்ஸுக்குள்ள கேரம் போர்டு விளையாடுறவர், அடி ரொம்ப ரொம்ப தெளிவா தன்னுடைய பிளானை கொண்டு போக போறாரு. இப்போ பாஜக, தேமு, அதிமுக, பாமக, ஆஹ் நாதக எல்லாம் கூட்டணிக்குள்ள வந்துருச்சுன்னு சொன்னா vijay ஏறத்தாழ தனிமைப்படுத்தப்படுவார். அவருக்கு ரெண்டே ஆப்ஷன் தான் இருக்கு. அவரை யார் தூண்டி விட்டாங்கன்னு நாமெல்லாம் நினைக்கிறோமோ காங்கிரஸ், அந்த காங்கிரஸோட ஒரு கூட்டணி வைக்கலாம், வாய்ப்பு இருக்கு. அப்போ அது வந்து திமுகவுக்கு ஒரு பின்னடைவாகும். அப்படி இல்லைன்னா அவரும் வந்து இந்த bjp கூட்டணிக்குள்ள சேரலாம். காரணம் என்னன்னா அவர் ரெண்டு விதமா அவரை பிரிக்கிறாரு. இது வந்து என்ன, bjp வந்து ஆஹ் பெரிய எதிரி, ஆஹ் திமுக வந்து முக்கிய எதிரி. இது ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம்லாம் எனக்கு தெரியல. எனக்கு பாயசமே தெரியாது, அது என்ன பாபநாசமா, அது என்ன பாசிசம், பாசிசமே எனக்கு என்னன்னு தெரியாது. அவர் பாயசம் எல்லாம் சொல்ற ஆளு விட்டுருங்க. சோ இந்த தவெக வர்றதுல அவருக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இது வந்து முரண் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. மோடியை ஒழிக்க வேண்டும்னு தானே இந்தி கூட்டணி கூடினாங்க, நிதிஷ்குமார்ல இருந்து எல்லாரையும் வச்சு கூடினாங்க. கடைசியில ஊத்தி மூடி தொண்ணூத்தி இங்க வந்துட்டார்.
திரும்பி அதே நிதிஷ்குமார் வந்தாங்க. சந்திரபாபு நாயுடு மோடி அவர்களே எவ்வளவோ பேசியிருக்காங்க. மோடி ஆதரவாளர், மோடியில பாஜக ஆதரவாளர் எவ்வளவு என்ன பண்ணாரு, திரும்பி கூட்டணி விட்டு எப்படி வெளில போனாருன்னா எல்லாமே தெரிஞ்சதுதான்.
ஸோ எல்லாமே
இன்னைக்கு அவர் தான் இந்த ஆட்சி நடப்பதற்கும் முக்கிய காரணமா இருக்காருங்கிறத இரண்டு பேருமே உணர்ந்திருக்காங்க.
முக்கிய காரணம் எல்லாம் ஒண்ணும் இல்லை.
தேர்தலுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு கூட்டணி, தேர்தலுக்கு முன்னாடி இருக்கிற கூட்டணி, அந்த கூட்டணியின்படி ஆட்சி நடக்குது.
காரணம்
ஸோ இதுல வந்து நம்ம இவங்க திருமாவளவன் மாதிரி மற்றவங்க மாதிரி இவங்க ரெண்டு பேரும் தாங்கி பிடிக்கிறார்கள் நிதிஷும் சந்திரபாபு நாயுடுலாம் நீங்க சொல்ல வேண்டாம். பெருமாள் பெருமாளை ஏழை பண்றதுக்கு நூறு பேர் வருவான். நேத்திக்கு நாலு பேர், இன்னைக்கு நாலு பேர். என்டிஏல வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு பார்ட்டிஸ் இது வரைக்கும் வந்திருக்கு இருபத்தாறு வருடத்துல. ஸோ அன்னைக்கு அவருக்கு முக்கியத்துவம், இன்னைக்கு இவருக்கு முக்கியத்துவம். அது வந்து பெருமாளை ஏழை பண்ற மாதிரி, திமுக வந்து பல்லக்கு தூக்குற மாதிரி, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. ஸோ இந்த தாவேகாக்கு வந்து வேற ஆப்ஷன் இல்லாமல் போகலாம். ஆனால் அப்படி தள்ளி விட்டு தான் ஒருத்தனை கூட்டணிக்கு வரணுமான்னு கேட்டா, bjp கூட்டணி வந்து தாவேகாக்கு சில ஒப்பந்தங்கள் சிஎம்பி போடலாம், காமன் மினிமம் ப்ரோக்ராம் கொடுக்கலாம். அதாவது இந்தந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் வராது அப்படின்னு கொடுக்கலாம். அப்படியெல்லாம் கொண்டு வரலாம், அதுல தப்பும் இல்லை. திமுக அகற்றப்பட வேண்டும். அது இன்னைக்கு தென்னிந்தியாவில் பாயக்கூடிய ஒரு வைரஸா மாறிடுச்சு. இவ்வளவுதான் அமித்ஷாவுடைய கணக்கா இருந்திருக்கு. இல்லைன்னா இவ்வளவு தூரம் சீக்கிரமா வந்து டக்கு டக்குன்னு அடுத்ததை மூவ் பண்ணி இன்னைக்கு வரேன் நாளைக்கு வரேன்னு உட்கார்ற அளவுக்கு அமித்ஷா பதட்டப்பட்டு ஒரு வேலையை உடனே முடிக்கணுங்கிற அடிப்படையில இறங்குறவர் இல்லை. அவர் தீயை கூட அப்படி அணைச்சது இல்லை. ஒரு பில்டிங்ல தீ பறிச்சா கூட அவருக்கு நல்லா தெரியும், வண்டி வர்றதுக்கு அரை மணி நேரம் ஆகும், அது வரைக்கும் அந்த அந்த மூணு ரூம் எக்ஸ்ட்ராவா பத்திக்கும், இது வந்ததுன்னா எல்லாத்தையும் காப்பாத்திடும்ட்டு அமைதியா ஐயோ அப்படின்லாம் அலையிறவர் இல்லை அவரு. ஸோ அதனால கூலா விட்டுருங்க, நல்லதுதான் நடக்க போகுதுங்கிறது மட்டும் தெரியுது. யார் யாரோட சேர்ந்தாலும் ஒண்ணு மட்டும் நான் எப்போதுமே vijay விஷயத்துல சொல்றேன், அதோட நான் இதை வந்து இந்த கூட்டணி மேட்டரை முடிச்சுக்கிறேன். அது என்னன்னா, vijayக்கு திமுகவினுடைய அதிமுகவினுடைய பெண்கள் நாற்பது பிளஸ் வாக்குகள் இருக்கிறது. உங்களுக்கு வேணும்னா நீங்க ரோட்ல நடந்து போகும்போது சந்திக்கிற ஒரு பத்து பெண்களிடம் நீங்க vijayக்கு ஓட்டு போடுவீங்களான்னு கேளுங்க. அப்ப சில பேர் அதுல வண்ட வண்டியா திமுகவை திட்டலாம், இந்த நாதாரிகள் எல்லாம் நம்புறதை விட புதுசா அப்படிலாம் சொல்லலாம். சில பேர் அமைதியா அதுல என்ன இங்க புதுசா ட்ரை பண்ற
அல்டிமேட்டா வந்து அவங்க போற இடம் vijayன்னு சொல்றீங்க, தாவேக்கான்னு சொல்றீங்க, அப்படி எடுத்துக்கலாம்
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. ஃபார்ட்டி பிளஸ் வந்து உறுதியாக தாவேக்காக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. டுவெண்ட்டி ஃபைவ் மைனஸ் ஆண்கள் வந்து கண்டிப்பா தாவேக்காக்கு ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே பெருசா யோசிச்சு ஓட்டு போட்டவங்க இல்ல.
சார். மக்களோட மக்களாக பயணி மக்களோட மக்களாக பயணிக்கிறதுனாலயே உங்களுக்கு அதிகமா மக்களுடைய பல்ஸ் தெரிஞ்சிருக்குன்னு நினைச்சுக்கலாம். இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து இதை பற்றி பேசலாம்.
ஆமா,
ஆஹ் தேர்தல் முடிவுகள் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம் சார். ரொம்ப நன்றி. ஆஸ் யூஷுவல் எப்பவுமே உங்க கூட பேசினா டைம் போறதே தெரிய டைம் போவதே தெரியாது. அது போல இன்றும் உங்களுடைய நிறைய விஷயங்களை, உள்ளார்ந்த விஷயங்களை ரொம்ப எதேச்சியா நம்ம சாதாரண கான்வர்சேஷன் மாதிரி நிறைய விஷயங்களை எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. இதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேட்டாதான் நிறைய விஷயங்கள் எங்களுக்கு புரியும். இருந்தாலும் ஆஹ் இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து கூட்டணி கணக்குகள், அரசியல் சாணக்கியத்தனம், அரசியல் ஆளுமைத்தனம், இல்லைன்னா புத்திசாலித்தனம், இது குறித்து நிறைய விவாதிப்போம் சார். நன்றி, வணக்கம். Thank you sir.
நன்றி, வணக்கம். துக்ளக் யார் படிச்சாலும் புத்திசாலியா தான் இருப்பாங்க. லைட்டை மூஞ்சில் அடிச்சா எல்லாரும் கமலஹாசன் மாதிரி தான் இருப்பாங்க. அதனால தைரியமா துக்ளக்கு படிச்சா நல்லதுதான் நடக்கும். வணக்கம்.